வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Sri Sivam harvester pump gearbox service என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி கர்த்தாருடைய பெரிய கியர் பாக்ஸ் ஒன்று வந்து கொண்டு வந்தாங்க. அது வந்து அதில் வெல்டு பண்ணி வேலை பார்க்குற மாதிரி இருந்தது. அது வந்து வெல்டு பண்ணால் எப்படி இருக்குங்கிறத இன்றைக்கி நாங்கள் உங்களுக்கு காட்ட போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். இது பார்த்தீங்கன்னா இதுதான் கர்த்தார் கியர் பாக்ஸில் வர்ற பெரிய கியர் பாக்ஸ். எப்படி சொல்கிறாங்கன்னா Kartar gearbox, Kartar ஹார்வெஸ்டரில் வர்ற பெரிய கியர் பாக்ஸ்னு சொல்கிறது. இது பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் பக்கம் பார்த்தீங்கன்னா ஹவுசிங் பெருசாக இருக்கும். இது பாருங்கள், இதை வந்து தேஞ்சு போய் கொண்டு வந்தாங்க. ஒரு சில பேர் வந்து ஃபீல்டை பக்கம் என்னங்கிறாங்கன்னா, ஏன்னா நம்மளுக்கு வெல்டு அடிக்கிற மாதிரி இருக்கா, தேஞ்சு போச்சா என்னன்னு தெரியல, அது எப்படி நான் தெரிஞ்சுக்கிறதுன்னு நிறைய பேர் கேட்குறாங்க. ஏன்னா ஃபீல்டை பக்கம் நம்ம வீடியோவில் தான் பதில் சொல்கிறோம், அதனால் வந்து நமக்கு சரியாக தெரியலன்னு சொல்லி கேட்குறாங்க. அதனால் அவங்களுக்காக இப்போ ஜூம் பண்ணி காட்டுறோம் பாருங்கள். இந்த திக்னஸ் வரும், அவுட்ரு சீல்னு சொல்லக்கூடிய இந்த பகுதி வந்து இந்த திக்னஸில் வரும். இது வந்து கிளைடு சீல் உட்காடுறதுங்க. இப்போ இது ரெண்டுமே தேஞ்சிருச்சு. அது இல்லாமல் இவங்களுக்கு ஓல்டு மாடல் ஹவுசிங்கை லேட்டஸ்ட்டாக வெல்டு பண்ணி கடைஞ்சி கொண்டு வந்துருக்குதுங்க. ஓகேங்களா? இதே மாதிரி அதுக்கு உண்டான ஹோல்டர் பார்த்தீங்கன்னா இதுங்க. ஹோல்டரும் பார்த்தீங்கன்னா தேஞ்சு போய் இருந்தது. அதனால் பார்த்தீங்கன்னா இது வந்து லேட்டஸ்ட் வீரிங் டைப்பில் இப்போ கடைஞ்சி லேட்டஸ்ட் மாடலில் கடைஞ்சி போட்டுருதுங்க. இங்கே பாருங்கள், இதனுடைய திக்னஸ் வந்து நல்லா இவ்வளோ திக்னஸ் இருக்கணும். இந்தாண்ட கிளைடு சீல் உட்கார்ற ஏரியா. இது பார்த்தீங்கன்னா பேரிங் உட்கார்றதுங்க. இது வந்து பேரிங் சாஃப்ட்டு. இந்த இடம் வந்து நமக்கு தேஞ்சி ரொம்ப வீக் கண்டிஷனில் இருந்தது. இப்போ உங்களுக்கு இவங்க ஃபீல்டுலேருந்து இப்போ நிறையா டைம் கேட்டிருந்தாங்க. ஏன்னா இந்த மாதிரி எங்களுக்கு தேஞ்சிருக்கா என்னன்னு தெரியல, அது எப்படி நான் பார்க்குறதுங்கிறாங்க. ஒன்று வீடியோ கால் பண்ணாலோ இல்லை ஒரு சில இதில் கண்டுபிடிக்க முடியலைங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்குறாங்க. நாம் வந்து இப்போ அதை வந்து வெல்டு அடித்து ஃபினிஷிங் பண்ணி கொண்டு வந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ போடுறோம். பார்த்துக்கோங்க, இந்த அளவுக்கு ஃபினிஷிங் இருக்குங்க, இவ்வளோ திக்னஸ் இருக்கும். இது வந்து இந்த மாதிரி இருக்கிறவங்க இதில் வந்து இதில் தேய்மானத்தை பொறுத்து கிளைடு சீல் ஃபிட் பண்ணலாம். ரெண்டாவது இங்கே பார்த்தீங்கன்னாலும் இது அவுட்ரு சீலு ரொம்ப வந்து தேயக்கூடாது. ஏன்னா ஒரு சில பேர் இந்த இரும்பு கிளாம்பை போட்டு நல்லா ஃபுல்லாக டைட் வச்சுருவாங்க. அந்த மாதிரி வச்சிட்டாலும் இது சீக்கிரம் தேஞ்சிரும். அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த மாதிரி வெல்டு பண்ணி கொண்டு போகிற கீர் பாக்ஸுக்கு இரும்பு கிளாம்ப் போடக்கூடாது. ஏன்னா அப்போ தான் கொஞ்சம் கீர் பாக்ஸ் கொஞ்சம் லைஃப் வரும். இது கர்த்தார் பெரிய கியர் பாக்ஸ்ன்னு சொல்கிறது. பாருங்க, இதுதான் கர்த்தார் கியர் பாக்ஸோட ஹவுசிங்க. இந்த ஹவுசிங் வந்து ஓல்டு மாடலாக இருந்தது, இப்போ லேட்டஸ்ட் மாடலாக நல்லா வெல்டு பண்ணி ஃபினிஷிங் பண்ணி பட்டறையிலேருந்து வாங்கிட்டு வந்துருக்குதுங்க. அதே மாதிரி தான் இதுவும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து எக்ஸ்ட்ரா போல்டு போட்டிருக்காங்க. எதுக்காக போட்டிருக்காங்கன்னா மரையில் மண்ணேற கூட போட்டாங்க. அது என்ன ஆச்சுன்னா ஒரு போல்டு வந்து எடுக்க முடியலங்கிறதுனால அதை அப்படியே கொண்டு வந்திருக்காங்க. இதில் வந்து வேறு எந்த கம்ப்ளைண்ட் இல்லை. இது வந்து பார்த்தீங்கன்னா வெல்டு பண்ணி ஃபினிஷிங் பண்ணியிருக்குதுங்க. ஏன்னா ஒரு சில பேர் கேட்குறாங்க, வெல்டு பண்ணிவிட்டு எங்களுக்கு தெரியலைங்கன்னா ஃபீல்டை பக்கம் இருந்து அப்படின்னு. அப்போ அப்படிங்கிறவங்க என்னோடய வீடியோவை Sri Sivam harvester pump gear box சேனலில் வந்து யூடியூப்பில் போய் சர்ச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் ஃப்யூச்சரில் வந்து கம்ப்ளைண்ட் கேட்குறவங்களுக்கோ இல்லை என்னோடய வீடியோக்கள் போடுறதோ உடனுக்குடன் பார்த்துக்கலாம். இப்போ நாங்கள் வந்து இந்த வீடியோவில் வெல்டிங் பண்ணி ஃபினிஷிங் பண்ணி வந்த கீர் பாக்ஸ் எப்படி இருக்குன்னு காட்ட போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி ஃபினிஷிங் இருக்குங்க. இப்படி இருக்கணும். ஃபீல்டை பக்கம் கழட்டி மாட்டுறவங்களும் இந்த மாதிரி வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதை விட திக்னஸ் கம்மியாக இருக்குன்னா அவங்க கழட்டி நேரடியாக டிரைவிங்கரை கழட்டிட்டு கொண்டு வந்து பட்டையில் கொண்டாந்து கொடுத்தீங்கன்னா அவங்க நீட்டாக வெல்டு பண்ணி ஃபினிஷிங் பண்ணிடுறாங்க. பாருங்கள், இந்த மாதிரி இருந்துருங்க. இப்போ எந்த பிரச்சனையும் இல்லாமல் நீட்டாக மாட்டிக்கலாம். மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் அனைத்தும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஃப்யூச்சரில் இன்னும் நிறையா வீடியோக்கள் நாங்கள் அப்லோட் பண்ணுவோம். பார்த்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி ஓல்டு டைப்பை வந்து லேட்டஸ்ட்டாக மாற்றி இப்போ இதை போட்டு வந்திருக்கு. இப்போ இதுக்கு வந்து பேரிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே அதே பேரிங் தான் ஃபிட் பண்ண போகிறோம். உங்களுக்கு ஃபிட்டிங் வீடியோவை இன்னொரு வீடியோவாக நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஏன்னா இப்போ வந்து வெல்டிங்கில் வந்து என்ன எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ போட்டிருக்கிறோம் உங்களுக்கு. கர்த்தாருடைய பெரிய கீர் பாக்ஸ் இந்த மாதிரி இருக்குங்க ஃபினிஷிங். இந்த வண்டிக்காரங்க ஃபீல்டிலிருந்து கழட்டி கொண்டு வந்தாங்க. ஆனால் அங்கே கழட்டி அங்கேயே ஃபிட் பண்ணுறதுக்கு சொன்னோம். ஆனால் அவங்களுக்கு சரியாக தெரியல. ஏன்னா ரொம்ப தேஞ்சு போய் சீலே உட்காரல, எங்களுக்கு சீலே உட்காரலன்னு வந்து ஒரு பல முறை ஃபோன் பண்ணி கேட்டதுனால சரி நீங்கள் எடுத்துகிட்டு வாங்க பார்க்கலாம். எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் ரொம்ப தேய்மானமாகி இது வந்து ஃபிட்டிங் பண்ண இயலாத ஒரு கண்டிஷனில் இருந்ததுனால அதை வந்து நம்ம ஒர்க் ஷாப்பில் கொடுத்து நீட்டாக வெல்டு பண்ணி ஃபினிஷிங் பண்ணி இப்போ கொண்டு வந்திருக்காங்க ஃபிட்டிங்க்கு நம்மக்கிட்ட. நாங்கள் ஃபிட்டிங் வீடியோவை வந்து அடுத்தது வர ஒவ்வொரு வீடியோவாக நாங்கள் போடுவோம். ஃபஸ்ட்டில் வந்து ஸ்டார்டிங்கில் அதோட பேசிக்கை தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக வந்து இந்த வீடியோ நாங்கள் வந்து அப்லோட் பண்ணுறோம். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. என் சேனல் நேம் பார்த்தீங்கன்னா Sri Sivam harvester pump gearbox சர்வீஸ்னு யூடியூப்பில் போய் சர்ச் பண்ணிங்கன்னா என்னுடைய வீடியோக்கள் வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது கம்ப்ளைண்ட் இருந்தாலோ இல்லை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலோ எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். My harvester friends, உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது வந்து ஓல்டு மாடல் லேட்டஸ்ட்டாக மாற்றி இருக்குதுங்க. கர்த்தார் பெரிய கியர் பாக்ஸ்.
ஒரு சில பேர் வந்து இந்த ஓல்டு மாடலே வந்து வெல்டு எப்படி பண்ணணும்னு தெரியாமல் ஃபீல்டில் பண்ணிடுறாங்க. அது பார்த்தீங்கன்னா இவர் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வண்டி ஒரு 200 மணி நேரத்துக்கு ஒரு தடவை கம்ப்ளைண்ட் வந்துகிட்டே இருக்குது, சீல் நிற்காது சீல் நிற்காதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரி, நாங்களும் வந்து அவங்களுக்கு ஃபோன் மூலிமா கம்ப்ளைண்ட் எவ்வளோ சொல்லி பார்த்தோம். கடைசியாக வந்து டவுட் கிளியரே ஆகலை. அவங்களும் 2 முறை மாற்றினதுனால மறுபடி கொண்டு வந்ததுனால இது லேட்டஸ்ட்டு ஓல்டுன்னு நாங்கள் அப்புறம் பார்த்துட்டு தான் அப்புறம் அதை வந்து வெல்டு பண்ணி லேட்டஸ்ட்டாக மாற்றணுங்கும் போது தான் என்னுடைய அளவுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட்டாக மாற்றி இந்த கண்டிஷன் கொண்டு வந்துருக்குதுங்க. பாருங்க, எப்பயுமே இந்த திக்னஸ் இருக்கணும், இந்த மாதிரி திக்னஸ் இருக்கணும். இது தேஞ்சிருச்சுன்னா இது வழியாக தண்ணி உள்ளே இறங்கி இந்த இடத்துல வர கிளைடு சீலில் ஆயில் லீக்கேஜ் ஆகிடுங்க. இப்போ நம்ம இதுக்கு மாட்ட போகிற பேரிங் சைஸ் பார்த்தீங்கன்னா 32 024. பேரிங்லாம் அவங்களுக்கு சேம் அதே தான் நல்லாயிருக்கு. இப்போ இது வந்து நாங்கள் சீல் செட்டிங் மட்டும் பண்ண போகிறோம். சீல் செட்டிங் வீடியோ வந்து அடுத்தது ஒரு ஃபுல் வீடியோவாக நாங்கள் தெளிவாக மறுபடி இன்னொரு வீடியோவாக நாங்கள் அப்லோட் பண்ணுறோம். இப்போதைக்கு இந்த வெல்டிங்கில் கம்ப்ளைண்ட்டு, ஏற்கனவே இந்த மாதிரி ஓல்டு லேட்டஸ்ட்னு தெரியாமல் ஃபிட் பண்ணுறது, இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்டுக்காக இந்த வீடியோ நான் பதிவு பண்ணுறேங்க. பார்த்து பயனடைஞ்சிக்கிறவங்க எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. சேனல் நேம் பார்த்தீங்கன்னா Sri Sivam Harvester pump gearbox service, ஆத்தூரில் இருக்குங்க நம்ம சர்வீஸ். உங்களுக்கு அப்படி ஏதாவது சர்வீஸ் பண்ணணும் அப்படின்னாலும் நேரடியாகவும் தொடர்பு கொள்ளலாம். என்னோடய மொபைல் நம்பரையும் இதில் அப்லோட் பண்ணியிருக்கேன். Okay, thank you my friends, harvester friends.